கால் வந்துட்டு வாடா. நான் அதுக்கு என்ன செய்ய முடியும்? கருப்பசாமிக்கு உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். எல்லைக்குள்ள ஆனந்தமான அம்மன் தெய்வம் உன் குடும்பத்துக்குள்ள வருது. தொழிலை பத்தி மன வருத்தமும் பிள்ளைய பத்திய உள்ள குழப்பமும் உனக்கு இருக்குடா. இது ரெண்டையும் தெளிவு பண்ணி வந்தா போதுமா? கால் வந்துட்டு இந்தா.
முதல்ல உட்காருமா, உட்காரு உட்காரு உட்காரு.
ஜெயிச்ச சமாதானமா இரு. வேற என்ன வேணும்? ஆடிட்டு வந்த போ. அரக்கோணம், அரக்கோணம் கால் வந்துட்டு வா. கேட்ட வரமும் தரவே ஓடி வந்து கிண்கிணி சதங்கை கொண்டு பாடி வந்து. என்னம்மா உங்க வீட்டுக்கு போற உள்ள பிள்ளையார் வராரா? அதானே அவருடைய ஆசி பெற்ற ஒரு வீடு தான். என்ன வேணும் உனக்கு இப்போ?
கொஞ்சம் கடை மாற்றணும். கொஞ்சம் கடையில் வருமானம் வரல. கடை.
உங்க வீட்டுக்குள்ள போய் பார்த்தா விநாயகர் இருக்காரு சரிதான். இப்போ ஒன்னே கால் ஆண்டுகளாக உங்க தொழில் நஷ்டத்துல ஓடும். ஓட்ட முதல்ல எடுக்க முடியாது. கடன்களும் வேதனையும் நடந்துகிட்டு இருக்கும். உண்மையா? கால் ஒன்று வா. தொண்டையில பிரச்சனை இருக்கு, என்னன்னு கேட்டுருவோம். போயிட்டு வா. இந்தா கடையில வருமானத்தை வர வைக்கிறேன். கட்டுகளை நீக்கியாச்சு, செம்மையா இருக்கும். நோய் இல்லை, பிடி இல்லை, பெருமை இல்லை. புதுக்கோட்டையிலிருந்து கேரளாவுக்கு பிழைக்க சென்றவர் பெண்மணின்னு கொடு. புரியலையே, எந்த புதுக்கோட்டை? நீ நாகமலை புதுக்கோட்டையா, தூத்துக்குடி புதுக்கோட்டையா? பெண்மணியை கூப்பிட்டுருக்கேன். நில், நீ வா. கால் வா. போயிடாத தப்பு சாமி. பொன்னான வாழ்வே மண்ணாகி போமா, துயரம் நிலைதானா, உலகம் இதுதானா? என்ன வேணும்? இந்தா பணம் தான் வேணும் உனக்கு.
இதே இடத்துல நீ வேலை பார்ப்ப, யாராலும் உன்னைய விரட்ட முடியாது. அதே மாதிரி சொந்தமா வீடுக்கும் உனக்கு வழிவகுத்து தாரேன், கடனையும் தீர்த்து தாரேன். நல்லா வெற்றி. பாப்பா கால் பெண் என்றும் பாராமல் எல்லோரும் என் மீது பழி சொல்வார். இன்னும் ஒரு தான் கால் வந்துட்டு வாப்பா. கேரளாவில் என்னென்ன வேலை பார்க்க? அதான் ஒவ்வொன்றா பிடிச்சி பிடிச்சி எடுக்கிய. இன்னொரு தான் கால் வந்துட்டு. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், கடன் தான் குவிஞ்சு இருக்கு, வெற்றி இல்லை. போட்ட பொருள்லாம் விலையாகாத வேதனையும் குழப்பமும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால கடன் படாமல் காப்பாற்றி தரேன். கொஞ்சம் பக்கத்தில் கொஞ்சம் போட்டியான குழப்பம் நடக்கிறான். அந்த போட்டியை நிறுத்தி உனக்கு வியாபாரத்தை தரேன். நல்லா சந்தோஷமா இருமானே, போயிட்டு வாங்க. பாலக்காடு இந்த அறிவு இருக்கால, ரூபாய் கிலோ போட்டு போறே, என்னடா புள்ள நீ எல்லாம் அங்கே போய் அப்போ லாட்டரி டிக்கெட் கேரளா கவர்மெண்ட் தானே இருக்க, லாட்டரி டிக்கெட் பா, பணம் கிடைக்கும், ஓடு. பாலக்காட்டு மாதவன் வாடகை. பாலக்காடா? எஸ். அடே, உனக்கு உடம்புல கோளாறா மனசுல கோளாறான்னு பார்த்தேன். உடல்லையும் கோளாறு, உன் மனசுலையும் கோளாறு. இந்த ரெண்டையும் சரி பண்ணி உன்னை தெளிவான ஆரோக்கியமான ஆகணும். கொஞ்சம் வருமானத்தை வர வைக்கணும். போதுங்களா உனக்கு? கால் வந்துட்டு வா. என்னுடைய காரியம் முடியல. எப்போ ஏ சிவா, ஒன் டூ த்ரீ ஒவ்வொரு தோணி ஆள் இருக்கு. உன் பையனுக்கு வேலை வேணுமா? இந்தா, இந்த வருஷத்துல வேலை கிடைச்சிடும் உனக்கு, பணமும் கிடைக்கும், ஆரோக்கியமும் கிடைக்கும். போயிட்டு வா பாப்பா, போயிட்டு வா. சந்தோஷமா இருக்கியா? ஆனந்தம். வீட்டு பக்கத்துல மரம் இருக்கா? என்ன மரம்? இருக்கும். நிறைய குயிலும் பறவையுமா வருதே. கால் வந்துட்டு. உள்ளுக்கு ஒரு கன்னி தெய்வம் இருக்க. என்ன வேணும் உங்களுக்கு?
கொஞ்சம் கடன் பிரச்சனை தான்.
கால் வந்துட்டு. உன் குடும்பத்துக்குள்ள ஒரு தேவதை வருதுடா, முன்னோர்களுடைய ஆத்மா.
கழிந்த மூணே முக்கால் ஆண்டுகளாக கடன்களும் வேதனையும் நடந்துகிட்டு இருக்கு. தேவையில்லாம வழக்குகள் ஆகுமோ என்ற ஒரு பயமும் இருக்கு. உண்மையா? இந்த நிலைகள்ல இருந்து உங்களை மீட்டி வாழ வச்சு தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா. ஆ, அதுல ஒரு பழம் கொடுத்தாரு போவா. அப்படியா? அதுல உனக்கு பிடித்த ஒரு பழம் எடு பார்ப்போம். யோசிக்காம எடுத்துட்டு வா. வாங்கப்பா. மாம்பழம் வேண்டி ஓர் இந்தா, இந்த கனியை போல் உன் வாழ்வு இனிக்கும், வெற்றி அடைவார். பக்கத்துல வா. சந்தோஷமா பணம் கிடைச்சாச்சு, இந்தா கடன் தீர்ந்தாச்சு, பரிசும் கிடைச்சாச்சு. நல்லா இருங்கப்பா. கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு. அப்படியா? அப்படியா? காங்கேயம். அடுத்து பம்பாய். யாரெல்லாம் வந்தீங்கப்பா? காங்கேயம் பெண்ணடியாளா கூப்பிடுது. காங்கேயம் பெண்ணடியாளா வா. யார் அந்த தம்பி? உன் தம்பியா? கருவாகும் உயிர்க்கெல்லாம். மாரியம்மன் எங்க இருக்கு? கால் வந்துவாங்க. கதிருருகும் மனதினிலே இசைதுருகும் மகமாரி வேற்காட்டில் வீற்றிருப்பாள் வேல்முருகன் அன்னையவள். என்ன வேணும்? நீங்க என்னைய பார்க்கறதுக்கு வர்றதுக்கு இன்னும் இருபத்தி ஒரு நாள் டைம் இருக்கு. அட்வான்ஸா நீங்க வந்துட்டே இருக்கீங்க. புரியுதா? வண்டி வாகனம் சம்பந்தமான நஷ்டம் இருக்கும். பையனுடைய வாழ்வுக்கு ஒரு தெளிவு கிடைக்காத நிம்மதி குறைவு இருக்கும். உடல்நிலை சம்பந்தமான குறைகள் நடந்துகிட்டு இருக்கும். இப்போதைக்கு சனி பகவானுடைய தொல்லை உங்களை பிடிச்சி ஆட்டுது. அதனால கடன்களால மனக்குழப்பம். எதையாவது வித்துட்டு செவனேன்னு அமைதியா இருக்கலாமா அப்படின்னு தோணுது. உண்மைதானே? கால் இருக்கும். பக்கத்துல வரலாம். ஆ, ஆ, ஆ. இன்னும் இருபத்தி ஒரு நாள் கழித்து மீண்டும் என்னை பார்க்க வர வேண்டும். வெற்றி காப்பாற்றாங்க. இந்தாப்பா,
என் பையனுக்கு வேலைலாம் நடக்கும். கடன் வந்து
சந்தோஷம். கருப்பசாமிக்கு அதே காங்கேயம் எல்லை கால் வந்துட்டு வரலாம். பம்பாய் யாரு? பம்பாய் மும்பை. ஒரே கேள்வி கேட்டுக்கா, என்ன வேணும்ப்பா? கண்ணை முடிக்கா கொஞ்ச நேரம். இந்தா உன் கடன் தீர்ந்துடும். ஆறு மாத கால அவகாசம். ரெண்டு வீட்டு வாங்கியா? போயிட்டு மும்பை யாரு? பம்பாய். பைத்தில் ஒண்ணு. யாருப்பா மும்பையில இருந்து யார் வந்திருக்கா? பைத்தில் ஒண்ணு. ஒருத்தன் இருக்கானே, என்னாச்சு அவன் இங்கிருந்து போயிட்டானா? பைத்தில் ரெண்டு, பைத்தில் மூணு. வாரான். என்ன எந்த ஊருப்பா? ஏ எந்த ஊரு? நான் சொன்னது உனக்கு காது கேட்கலையோ? இல்ல அவன் உத்தரவு முடிஞ்சு போச்சு, அங்கேயே நில்லு. அடுத்து வா. ஓ கருப்பசாமிக்கு சேலம். நான் நடத்துற தொழில கடன் பட்டுட்டேன், எனக்கு மீட்டி தரணும்னு கேட்டு வந்தது யாரு? பாப்பா கால் வந்துட்டு வரலாம். என்ன தொழில் நான் பாக்குறேன்? ஆமா, இப்ப ரெண்டு வருஷமாகவே வண்டி சரியா ஓடலையே. ஆமா, ரொம்ப கடன் பட்டு மனவேதனோட இருக்கிற. வேற ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கலாம்னு பிளான் போட்டும் நடக்கலையே. லோன் போட்டுருவோமா? போட்டு தரட்டுமா? கால் வந்துட்டு வா போ. இந்தாப்பா ஒரு லோன் கிடைக்கும், தொழிலை பேணிக்கா வெற்றி உண்டு. இந்தோ விரிவுபடுத்துறதுக்கு தான் லோன் தரேன். ஓ பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாரு? பாப்பா. ஆம்பளை பையனை கேட்டு வந்தது யாரு? நீ. ஆ சரி, நீ நில்லு. ஆம்பளைய கேட்டு வா முதல்ல. எங்கேயும் போயிடாத, இங்கேயும் நின்னுக்கா. வரலாம்.
என்ன வேணும் பையனுக்கு? முதல்ல வேலையை தந்துடட்டுமா? அதான் நல்லதுன்னு நினைக்கிறேன். அப்படின்னா வயசு போயிரும், திருமணம் ஆயிரும், குழப்பம் வந்துடும் நினைக்கிறியா? கொஞ்சம் கண்ண மூடி உட்காருப்பா. அப்பா அப்படியா? சனி பயிற்சிக்கு பிறகுதான் உன் பையனுக்கு கல்யாணம் நடக்கும். வெற்றி உண்டு, வேலையும் நிறுத்தி பண்ணித்தரேன். இந்தாப்பா, எல்லாம் நல்லா நடக்கும். சந்தோஷம். கால் வந்துட்டு வாடா தம்பி. நான் பேர் உன் பிள்ளைக்கு காலில் எதுவும் அடையாளம் இருக்கா? என்ன செய்யணும்? டாக்டர் கண்ண மூடு. காலில் அவளுக்கு ஒரு சக்கரம் இருக்குடா தம்பி. நிச்சயமா அவளுக்கு டாக்டர் சீட்டு கிடைச்சாச்சு. கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு இல்லை, இந்தா டாக்டர் பட்டம் வாங்கிக்கடா. நல்லா இரு, வெற்றி ஆயிரு, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு திருமலை கோவில், செங்கோட்டை தாலுகா திருமலை கோவில், செங்கோட்டை தாலுகா திருமலை கோவில். கூட பெரியவங்க யாரும் வந்திருக்காங்களா? வேற யாரும் வந்திருக்கா? அவன் வெளில போயிட்டான்ல. கண்ணாடி காலத்துக்கு கால் வந்துட்டு வா. கண்ணை மூடி உட்காரு. இரவெல்லாம் தூங்காத குறை, மன உளைச்சல், தற்கொலை செய்து கொள்வோமோங்கிற ஒரு மனப்பயம் இருக்கா? என்னடா உள்ளங்கை வேர்க்கும், ஒண்ணுக்கு வர்றது மாதிரி அடிக்கடி ஃபீலிங் காட்டும். கால் வந்துட்டு வா. எந்த ஒரு திருமலை கோயிலா? ஆ, மூணு முறை என்னைய பார்க்கவா, உன்னைய தெளிவு பண்ணி நல்ல பிள்ளையா உத்தமமா ஆக்கி விட்டுறேன். சந்தோஷமா தைரியமா போய் எழுது, போ, கூட வரேன். சந்தோஷம். வாமா செங்கோட்டை, கால் வந்துட்டு வரலாம். அப்பன் உண்டு உறவும் இல்லை பகையும் இல்லை. வா. அத்தான் எங்க இருக்காங்க? வீட்டுக்காரரு வீட்டுக்காரர் எங்க இருக்கார்? பக்கத்துல வாங்க. என்ன வேணும் உங்களுக்கு?
அப்படியா? அவங்கள திருத்திட்டா போதுமா? ஆமா, சரியான உறவும் நிம்மதியும் இல்லை, குழப்பம் நடக்காதான் உறவும் இல்லை பகையும் இல்லைன்னு பாடினேன். புரியுதா? கால் வந்துட்டு வா. ஒன்றுமே இல்லை. ஒரு பசுமாடு வாங்க சொல்லுவோம், ஒரு பிள்ளை நல்லா இருக்கும். அம்மா, ஒரு பசுமாடு வாங்க முடியுமா? வாங்கி உங்கள் வீட்டில் வளர்க்குறதுக்கு ஒரு ஆளை போட்டு வளர்த்துட்டாங்கன்னா நிறைந்த செல்வமும் மன நிம்மதியும் கிடைக்கும். சொல்கிற மட்டும் தப்பாக நினைச்சாத, நான் புண்ணியமான வாக்கு சொல்கிறேன். சரியா? இந்தா, மகாலட்சுமியாக இருப்ப, மங்களகரமாக இருப்ப, உன் கணவனுக்கு ஆபத்து இல்லாமல் காப்பாற்றுற, குடிப்பழக்கத்திலிருந்து மீட்டி தரேன். இப்படி சந்தோஷமா. ஓகே, போலீஸ் உத்தியோகத்துக்கு போவான். நல்லா கருப்பசாமிக்கு பாவூர் சத்திரம், பாவூர் சத்திரம். எந்த ஊர் பாவூர் சத்திரத்துல? உனக்கு சத்திரமா? கீழ கீழப்பாவூர். ம் ம் பாவூர் சத்திரமா உங்களுக்கு என்ன கடை வச்சிருக்கீங்க? பயிறு கேட்க வந்திருக்கீங்களா? தங்கமாரியம்மன் முத்துமாரியம்மன் கோயில் எங்கடா இருக்கு? வா, நீங்களும் அக்கா அங்க வா. அக்கா கேட்கடா வரேன். மகன் எங்க இருக்கான்? என்னடா வேணும்? சரி, வேற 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 வேறன்னு கேட்டோம்னாலே அர்த்தம் நிறைய இருக்குமேடா. திக்கு விழுந்துருச்சேடா, திக்கு விழுந்துருச்சேடா. கல்யாணம் முடிச்சிட்டியா? சரி, கால் வந்துட்டு வா. வா. தொழில் மாற்ற வேண்டிய நிலைமை வருது. வைகாசி மாதத்துக்கு பின்பு மாற்றிக்கலாம். என்ன நிறைய சாக்குகள் காய்கறிகள் சம்பந்தமான தொழிலை ஒரு பிடி பிடிச்சிருவான். தட்டி விட்டு போ. கருப்பசாமிக்கு பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாரு? வாங்க. துருவமா போயிடுது. அடுத்து அம்பாசமுத்திரம் யார் இருக்கா? கால் வந்துவாக்கா. முரட்டு காடு இந்த பாட்டு தானடா அது.
என்ன தொழில் பண்ணணும்? அப்படியா? பையனுக்கு என்ன தொழில்? அவன் பார்த்த பொண்ணை முடிச்சிட வேண்டியதானே அப்படின்னு நீ நினைக்கிறியோ? காலில் விட்டுறான். தவுல் ததிகணத்தும் தவுலா? என்ன பேரு? நடந்தாச்சு. சந்தோஷம். வாங்கப்பா. ஆவணி மாதம் உன் பையனுக்கு கல்யாணம் நடந்துடும். என்ன அசல்ல தான் பொண்ணு கிடைக்கும், சொந்தத்தில் இல்லை. இதுக்கடையில் அவன் மனசுக்குள்ள ஒருத்தையை நினச்சிக்கிட்டு இருக்கான். அவன் மனசை மாற்றி தரேன். அதில் சில குழப்பம் வந்துடும், ஊர் பகையே ஆயிரும். பகை இல்லாமல் காப்பாற்றி மீட்டி உன் பிள்ளைய கொண்டு வந்து கல்யாணத்தை முடிச்சிடலாம். வெற்றி. உன் பேர் என்னடா? அட்டை அட்டை. சரி, சந்தோஷமா இருங்கப்பா. அடுத்து பேசலாம். அடுத்து அம்பாசமுத்திரம் கால் சொல்லலாம். உட்காருங்க. என்ன வேணும்? அந்த சொத்தை இப்போதைக்கு விற்க முடியாது. ஒன்றரை வருஷம் நீ தலைகளை தவம் இருந்தாலும் முடியாது. அதில் பல வில்லங்கம் இருக்கு, பல குழப்பம் இருக்கு. மாந்திரிகத்தாலும் குழப்பம் இருக்கு, மனுஷனாலையும் குழப்பம் இருக்கு. புரியுதா? ரெண்டையும் மாத்துற அளவுக்கு விஷயம் வந்தால் தான் நடக்கும். கால் வந்துடும். கருப்பசாமிக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர். இந்தாப்பா, நல்லா இருக்கு. ஸ்ரீவில்லிபுத்தூர், ஸ்ரீவில்லிபுத்தூரா? ஸ்ரீவில்லிபுத்தூர் என்ன தொழில்?